வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கொரோனா காலத்துல ஊரே அடங்கி இருக்குது. ஊர் அடங்கி இருக்கிற வேலையில நாங்க டெய்லி அன்னதானம், மூட்டு வலிக்கு மூலிகை சூப்பு. ஆனா அதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது. மூட்டு வலி சூப்புன்னு தான் சொல்றோமே தவிர கொரோனா கஷாயமே அதுதான். கொரோனா பெட்ரோல் வண்டிகள்லாம் கூட எங்க வாகனத்துக்காக காத்து நிற்கும். காரணம், இது அற்புதமான வேலை செய்யக்கூடிய ஒரு மருந்து. அதை சாப்பிட்டு நின்னாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. கொரோனா ஒண்ணுமே செய்யாது. அற்புதமா வேலை செய்யக்கூடிய எங்க மூலிகை கஷாயத்தை தினந்தோறும் 1000 பேருக்கு Girivalam வரவங்களுக்கு தரோம். கிரிவல சாதுகளுக்கு அவங்க இதை குடிக்கிறதால அவங்களுக்கு உடல் ஆரோக்கியமா இருக்கும், எந்த பிரச்சனையுமே வராது, டாக்டர்கிட்டே போக வேண்டிய வேலை இருக்காது. அப்படி அற்புதமான சேவை நாங்க செய்துட்டு இருக்கோம். உங்களால முடிஞ்சா எங்களுடைய யூடியூப் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 4 பேருக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்க. நல்லவங்கெல்லாம் சேர்ந்தாதான் நல்ல விஷயங்களே செய்ய முடியும். ஆகவே நல்லவங்கெல்லாம் இருந்தீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. நீங்களும் tiruvannamalai வந்து தங்கியிருந்து சேவை செய்ய ஆயத்தம்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.